அம்மாவை ஏனென்று திரும்பி பார்க்கல. அப்போ அதே அப்பாவை நீங்கள் அப்பா தேவையில்லைன்னு போய் ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கும் அப்பா உங்களை பள்ளிக்கூடத்துக்கு செலவழிச்சதோ பார்த்ததோ ஏதோ இல்லை.
என்ற பிள்ளைகள்லாம் வயதுக்கு வந்த பிள்ளைகள் அவற்றை செயல்பாட்டை பாருங்க.
ஏய்
அவரை பற்றி கதைக்கிறோம்ண்டா அவர் இப்படி தான் செய்கிறவர்.
என்னடா
ஏன் இதுகளோட இருப்பானே, பேசாம செத்துட்டா ஒரு சோழியும் இல்லை. அவரே உழைக்கிறவரே விட்டு பிரிஞ்ச போது
சரி, அப்போ உங்களுக்கு இந்த வயசில் நான் சொல்கிற அட்வைஸ் சில நேரம் விளங்காது. ஆனால் ஒரு கட்டத்தில் நீங்கள் யோசிவீங்க.
நான் இவ்வளவு பிரச்சனைகளை உங்களை நான் சோர்த்தந்து வளர்த்தும் எனக்கு புரோசனம் இல்லை அந்த பிள்ளைகளால்.
ஆ
அப்போ இந்த நியாயமான கோயில்கள் இருக்கிறபடியே எல்லாம் மாந்திர அவங்களுக்கு அவங்க கோட்டியல் இருந் இருந்து அவ கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு போலீஸ் இல்லை, இப்போ காசுக்காக இருக்கிற போலீஸ் தான்.
ஆ அந்த மாந்திரீக விளையாட்டுகள், அந்த கோட்டியல் அப்படியா அடிப்பேர் போலாம் கிடக்கு என்ன?
ம்
அப்போ எத்தனையாம் பிள்ளை வார நீங்கள்?
அஞ்சாம்
அஞ்சாம் பிள்ளை.
வாங்க ஓடியாங்க ஓடியாங்க.
ஓடி வேறுங்கோ ஓடி வேறுங்கோ ஓடி வேறுங்கோ. நாங்கள் அவள் வந்து ஒரு கொஞ்சம் ஏற்றி எங்களோட கையை கொடுத்து ஒரு கொஞ்சம் ஏற்றி விட்டோம்னு சொன்னாலே அந்த அக்கா முன்னுக்கு வந்துடுவா. ஏதோ அக்கா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் ஐயா தான் பேசுகிறேன். ஓ, நல்ல சுகமாக இருக்கிறோம்.
நான் நினைக்கிறேன் இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு பிறகு உங்களை சந்திக்க இன்றைக்கு வந்திருக்கிறேன்.
ஓமாம் ஆமாம்.
முதல்ல எனக்கு நீங்கள் அந்த சாப்பாடு கொடுக்குற நிகழ்வில் கலந்து கொண்டு அதில் உங்களோட கஷ்டம் சம்மந்தமாக நான் சொல்லியிருந்தேன்.
ஓ, என்ன பிரச்சனை சொல்லியிருந்தேன்.
நீங்களே அஞ்சு பிள்ளைகள்னு சொல்லி சொல்லியிருந்தேன் நீங்கள்.
ஆமாம்,
இப்போ என்ன இப்போ சாப்பிட்டாச்சா மத்தியானம்?
சா சாப்பிட்டோம். பிரச்சனையில் பருப்பும் கத்தரிக்காயும் சமைச்ச நாங்கள் சாப்பிட்டுட்டோம்.
ஆ அப்போ புரதச்சத்தான சாப்பாடு சாப்பிட்ருக்குறீங்க.
ம் என்னால் முடிஞ்சது அதுதான் ஐயா. நான் ஏதோ பிள்ளைகளுக்கு இறைச்சோ மீனோ வேண்டி கொடுக்கக்கூடிய நிலைமையில இல்லை. இப்போ அது இருந்துட்டு அவையில என்றால் நான் இருப்பேன், குழந்தைகள் இருக்காயினும் தானே.
ஆமாம்.
அதுக்காக வேண்டி எப்போ அது இருந்துட்டு வேண்டி கொடுப்பேன்.
ஆ
அப்போ நெடுக வேண்டி கொடுப்பேன் இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு கறி வாங்குறேன்டா ஆயிரம் ரூபா அஞ்சூறுரூவாண்டாலும் வேணும் அரை கிலோ மீன் வாங்குறதுக்கு.
ஆமாம்.
அப்போ அதுக்காக வேண்டி சோயா மீட்டு பருப்புகள் அதெல்லாம் வச்சு நான் வளமையாக வைக்க. இப்போ கடலை பயறு கவுப்பி எல்லாம் வேண்டுறன்றது எனக்கு பெரிய தூரம், அதுக்கு சாத்தியம் இல்லாத விஷயம் எனக்கு.
ஆ சாத்தியமே இல்லாத விஷயம் பண்ணுறீங்க.
இப்போ அது இது கிழமையில ஒருக்கா மாதத்தில் ஒருக்கா வேண்டி கொடுப்பேன் என்னால் இயன்றதை.
ஆ ஆமாம்.
அப்போ அதுதான் நான் என்னென்னா இந்த கடையைத்தான் ஒருக்கா எனக்கு லோன் மாதிரி வேண்டி போட்டுட்டு அந்த பிள்ளைகள சீவியத்துக்காகவும் படிப்புக்காக அது லோன் கட்டவே காணாது.
ஆ
இப்போ நாளைக்கு நான் பத்தாயிரம் ரூபா லோன் கட்டணும், என்ன வழியால் கட்டலாம்ன்றதை சிந்திச்சு கொண்டு அதைத்தான் இப்போ மூத்த வாட்ட சொல்லி கவலைப்பட்டு கொண்டிருந்தேன்.
ஆ
அதுக்கும் அவர் அந்த இயலாதவர் அப்படி ஒரு குழப்படி இருக்கிறபடியால் எனக்கு அப்படி ஒரு பிரச்சனையும் இருக்குது.
ஆ சாமி சத்தம் போடக்கூடா.
அப்போ எனக்கு என்ற நிலைமையை கருத்தில் கொண்டு எனக்கு இந்த கடைக்குத்தான் நீங்கள் பலசரக்கு சாமான் க அந்த
ம் ஓ அது சம்மந்தமாக கதை எவ்வளோ லோன் எடுத்த நீங்கள்?
எனக்கு நான் இப்போ ஒன்றரை லட்சம் ரூபா எடுத்து ஐம்பதாயிரம் ரூபா கட்டி இருக்கிறேன்.
ஆ
அதால் இன்னும் ஒரு லட்சம் ரூபா நான் கட்டு மாதிரி இருக்குது.
ஆ இப்போ இந்த கடையை வச்சு அந்த ஐம்பதாயிரம் கட்டியிருக்கிறீங்கன்றீங்க.
ஓ, அதைத்தான் பற்றி நான் எடுத்து இப்போ ஒரு நாலு மாதம் ஐம்பதாயிரம் கட்டி இருக்கிறேன்.
ஆ எத்தனை மாதம் இப்போ எடுத்து லோன்? நாலு மாதத்தில் ஐம்பதாயிரம் கட்டிட்டீங்களா?
ஏன்டா நான் கூட குறைய வரையக்க நான் இப்போ அடகு வச்சு தான் முந்த நாளும் அந்த லோனை கட்டுற பிள்ளை இந்த தோட்டம் ஒன்று வட்டி கூட வருவோம்ன்றதுக்காக வேண்டி ஏன்னா பத்து மாத தவணை தந்தை ஒரு வருஷ தவணை நான் அதுக்கிடையில கட்டி முடித்தால் திரும்பவும் அவைகிட்ட லோனாக தான் கேட்டிருக்கிறேன்.
கட்டினீங்க. ஏன்டா வட்டி கூட வருமன்றதுக்காக. ஆ
என்ன நாளாந்தம் எங்கட சீவியம் ஒரு நாளைக்கு சாதாரணம் ரெண்டாயிரம் ரூபா வீதம் பார்த்தாலும் மாதம் அறுபதாயிரம் ரூபா வேணும் சாப்பாட்டுக்கு மட்டும் நோமலா.
ஆ ஆமாம் ஆமாம்.
அப்போ அவைய விடியல மனசு கேட்டால் கூடி எனக்கு அஞ்சு பேருக்கும் வாங்குறேன்டா ஆக குறைஞ்சது இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேலே வேணும்.
ஓ மேனா
ஓ அப்போ அதுக்காக வேண்டி நான் பெரிய அளவில் பார்க்குறேன் இல்லை.
பார்க்குறே இல்லை. இப்போ இந்த வீட்டில் வேறு யார் இருக்கிறீங்க? இதானே உங்களோட வீடு என்ன?
நாங்கள் ஓ இதுதான் வீடு, வீட்டு திட்ட வீடு.
இது என்ன வீடு திட்ட வீடா? ஆ எப்போ கட்டின வீடு இது?
நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு
ஆ அஞ்சு பிள்ளைகள்னு சொல்லி சொன்ன நீங்கள்.
அஞ்சு பிள்ளைகளும் நானும் இருக்கிறோம். அவர் கிண்ணத்தில் இருக்கிறார், இல்லாமல் இல்லை இருக்கிறார்.
ஆ
எங்களுக்கு அந்த குடுக்கல் வாங்கல் அதுகள் ஒன்றும் இல்லாதபடியால்
இப்போ ரெண்டு வருஷமாக நீங்கள் என்ன பிரிஞ்சிருக்கிறீங்களா அப்படியே?
பிரிஞ்சு இருக்கிறோம். கதைக்கிறேன் என்னோட கதைக்க மாட்டேன், பிள்ளைகளோட கதைக்கிறேன்டா கேட்டுக்கு வெளியால் வந்து கூப்பிட்டு கதைச்சிட்டு போவார்.
ஆ
வேணுமெண்டா இல்லாட்டியே வந்தாலும் ஒரே சண்டை தான். ஆள் குடிக்கிறதும் தானே ஒரே சண்டை தான்.
ஆ இப்போ பிரிஞ்சதுக்கான காரணம் என்ன?
அதுக்காக வேண்டி பிரிஞ்சதுக்கான காரணம் பொறுப்பண்டு அவர் கொஞ்சம் கடன் வாங்கியிருந்தவர்.
இப்போ பொறுப்பு இல்லாமல் அப்படி என்றா இல்லாட்டி என்ன?
இந்த மீன் தொட்டி வளர்க்குறதுக்காக வேண்டி கடன் பட்டிருந்தவர்.
ஆஹா
அப்போ அந்த கோயிலையும் வச்சு அந்த ஒரு அது ஒரு செய்தது ஒரு பெண் தான் அந்த உதவி செய்தவா.
ஆ
இப்போ அவாவோட இவர் தொடர்பாக இருந்த முறையில் நேரடியாக பிரச்சனைப்பட்டாப்புல அவர் விளத்திட்டார். அவைகள்னா சாக்கெல்லாம் அந்த பிரச்சனையில் அவர் விளத்திட்டார்.
ஆஹா
அது பிரச்சனையில் அவர் விளத்தி இருக்கிறதால பிரச்சனையில் இங்கே வந்து எங்களுக்கு சண்டை சச்சரவு இல்லாமல் ஏதோ பிள்ளைகளோட சந்தோஷமாக இருக்கணுமன்றதுக்காக வேண்டி விளத்தியே ஆளை விட்டுருக்குறோம்.
ஆ
நாங்களும் போறையில அவரும் வாரையில்லை.
ஆ
எனக்கு நான் யார்கிட்டையும் கேட்குறது அதைத்தான் பிள்ளைகளை கருத்தில் கொண்டு இந்த கடைக்குத்தான் உதவியாக கேட்குறது. எனக்கு மா மாரி காலம் அப்போ பலசரக்கு சாமான் அரிசி மா அப்படி ஒரு கொஞ்சம் சாமானை போட்டு தந்தால் செய்கிறத தொழிலாகவே அதை ஒருக்கா கொஞ்சம் நீடிச்சு செய்யக்கூடியதாக இருக்குமென்று தான் நான் எல்லார்ட்டையும் அதைத்தான் நான் அன்றைக்கு உங்கள்கிட்ட கதைச்சேன்னா எனக்கு இதை
ஆமாம். ம் ஆமாம் ஆமாம். ம் காய்ச்சதோ அதான் நான் இன்றைக்கு வந்தது. சரி, என்னடா அஞ்சு பிள்ளைகள்னு சொன்ன நீங்கள் ஒரு ஆள் கையில் இருக்கிற தான் கடைசியா?
ஓ இவாதான் கடைசி.
ஆ மிச்சாக்களையும் கூப்பிடுங்க அவன் பாப்போம்.
மத் ஓடியாங்க தம்பி, வாங்க, ஓடியாங்க ஓடியாங்க
ஓடி வேறுங்கோ ஓடி வேறுங்கோ ஓடி வேறுங்கோ.
வாங்க. அவருக்கு கோவம் வந்துட்டு நானும் அவற்றை பிரச்சனையை உங்களுக்கு சொல்லிட்டேன்ன்றதுக்கு அவருக்கு அதெல்லாம் விளங்கும் ஐயா.
ஏன் சொன்னதாலையா? அதுகள் விளங்குமா இருக்கு அப்போ? ஆ
அதனால கோவம் கொள்றதுதான் கூட.
ம் தம்பி இங்கே கிட்ட வாங்க, அக்காக்களோட வாங்க.
அப்பா வாங்க, அப்ப குட்டி வாங்க.
சரி தங்கா, நீங்களா மூத்தவா? இந்த மைக்கை தாங்க அக்கா.
கதை
தங்கா எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ஒன்பது.
ஒன்பதாம் ஆண்டு படிக்கிறீங்களா? ஆ எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
இவா பரந்தன் இது முருகானந்தா.
பரந்த முருகானந்தா.
ஆ வா கதை கேட்டு முருகானந்த ஸ்கூலுக்கா போய் வர்றது? என்ன பஸ்லையா போய் வர்றது?
ஓ.
ஆ சைக்கிள்கள் என்ன வீட்டை இருக்கா?
சைக்கிள்கள் பழைய சைக்கிள்கள் ரெண்டு இருக்கு. தூரம் மண்ட வழியா பஸ்ஸில் போகணும்.
ஆ ஆ அப்போ எத்தனையாம் பிள்ளை வார நீங்கள்?
அஞ்சாம் பிள்ளை.
அஞ்சாம் பிள்ளை. ஆ எத்தனை பேர் வகுப்பில் இருக்கிறாங்க?
முப்பத்தி நாலு.
முப்பத்தி நாலு பேரா? ஆ அப்போ பரவாயில்ல, கெட்டிக்கார பிள்ளை தான்.
வாங்க ஓடியாங்க.
தம்பிக்கு என்னடா கோமா? டோய் வாண்டா.
அவர்
ஆள் கொஞ்சம் இதுதான் போலடக்கேண்ணே. ஆ ஆ சரி, அப்போ நீங்கள் அஞ்சாம் பிள்ளை வாரேன்னு சொல்லி சொன்னீங்களே என்ன? சரி, ஓகே. தங்கா எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
எட்டு
நீங்கள் எத்தனையாம் பிள்ளை வாரது?
பதினாலு.
பதினாலா? ஏன் கொஞ்சம் பின்னுக்கு வாரீங்களா? அக்கா மாதிரி கொஞ்சம் முன்னுக்கு வரலாமே.
வீட்டையும் புத்தகம் எடுக்க கல்லன்னா படிக்கிறேன்.
ஆ, கள்ளம்மா இருக்கக்கூடாது, இந்த வயசுலான் படிக்கணும் என்ன. படித்து கொஞ்சம் முன்னுக்கு வந்தீங்களாண்டா அம்மா கொஞ்சம் ராணி மாரி வச்சு பார்க்கலாம் என்ன. கொஞ்சம் படிக்கணும், நல்லா படிக்கணும் என்ன. சரி, ரெண்டு பேரும் இப்போ பெரிய ஆக்கள் ஆகிட்டினோம். ஆ,
தம்பி வாங்க.
தம்பி வாரேர் இல்லைன்னு அவர்
அவர்
அவருக்கு அவர் என்ன பிரச்சனையாக்கா நீங்கள் சொன்ன வீடியோவில் பார்க்குற ஆக்களுக்கு தெரியாதானே போகிறவங்க
அவருக்கு என்ன பிரச்சனையாண்டையா, அவர் பிறப்பே ஆள் பிறப்புல இருந்தே ஆள் பிறந்ததுலேருந்தே கதைக்க மாட்டார். ஒரு ஆறு வயது மட்டும் ஆள் எலும்பி நடக்க மாட்டார்.
கதைக்க மாட்டேரு. ஆ
ஒரு அக்கறை அக்கறை இழுத்து கொண்டு தான் திரிஞ்சவர்.
ஆ தங்கா தங்கா ஆ சத்தம் போடா, எங்கள் அம்மா கதை கேட்டுமே என்ன.
பேந்து பேந்து நான் இந்த கோயில்கள் ஆஸ்பத்திரி அவளுக்கு அவருக்கு இப்போவும் கிளினிக் இருக்குது. யாழ்ப்பாணம் போட்டு தந்திருந்தேன். நான் போக இயலாத தூரம் என்ற காரணத்தால் பேருந்து இங்கே கிளினிக்கு மாற்றி தந்திருக்கணும். ஆறு மாதத்துக்கு திருப்பி போட்டு தந்திருக்கணும்.
ஆ
ஒவ்வொரு கிழமையும் கொண்டு போகணும். அந்த குடிசையை போட்டால் ஒரு கொஞ்சத்துக்கு அந்த நிலப்பாடு இல்லாமல் இருப்பேன்.
ஆ சரியா இருப்பார்.
அந்த பெனடோல் போடுற மாதிரி தான்.
ஆ
பேருந்து திரும்ப அவர் அவருக்கு என்னென்றால் நாங்கள் அவரை கூலாகவே வச்சிருக்கணும்.
ஆ
இவையால் அவர்கிட்ட செயல்பாட்டை தெரியாமல் ஏதாவது கதைச்சி போடுவீங்கன்னா அந்த கோபத்தில் ஆள் கொஞ்சம் இப்போ பாருங்க, நான் உங்களோட அவர்கிட்ட சம்மந்தமாக கதைச்சது அவருக்கு அது கோபமாக தெரியுது. என்னை பற்றி தான் கதைக்கணும்ன்றது விளங்குது.
கோபமாக இருக்கும். ஆ
அது இப்போ நீங்கள் போனோன்னே தேவையில்லாம எல்லாம் பேசி எங்களை அடிக்க வருவார்.
ஆ இப்போ அதுகள் சம்மந்தமாக அவருக்கு விளங்குது.
அப்படியான செயல்பாடு இருக்கு. ஓ
ஆனால் என்ன தம்பி என்னடா
அப்பா வாங்க.
டேய் டேய் இங்கே வாடா, இங்க அடிப்பேர் போலாம் கிடக்கு என்ன.
ம் அண்டா அப்போ
ஆள் கூட குழப்படி விட்டா சொல்லுங்க, போலீஸில் கொண்டே போட்டு விடுவோமா உங்களுக்கு?
அப்போ அதுக்காக வேண்டி நாங்கள் அவரோட முண்டி கதைக்கிறதில்ல. வீட்டுக்கு வேணுமெண்டா போய் பாருங்க, எல்லாம் உடைச்சி தூளாக்கி ஆள் வச்சுக்கிறேன். அந்த பெரிய டிவியை நான் இப்போ வர முன்னாங்க அடித்து தானே அள்ளி கொண்டே போட்டுட்டு உன்னை கொள்ளுவனண்டி என்று சொல்லப்படுது.
ஆ
என்ன நான் ஒன்றும் கதைக்கலை என்று அவரோட கதைக்கிறதுலையும் வே புரோசனம் இல்லையன்றதுக்காக வேண்டி கதைக்கலை. நான் அவ அவரை எங்கேயாவது சேர்த்து விடுவோம்ண்டு எல்லாரோடையும் கதைச்சேன்னா நான் என்னென்றால் இப்போ சேர்க்குறேன்டா அவர் அவர்கிட்ட உள்ள பிள்ளைகள் இப்போ அவர் இப்போ நான் டாக்டர் சொல்கிறார் அஞ்சு வயது பிள்ளைன்ற செயல்பாட்டில் தானே அவர் இருக்கிறார்.
ஆ ஆ
அப்போ இந்த வயது வர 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 வேறு செயல்பாடுகள் இருக்கும் அம்மா. தகப்பன் தாயை பார்த்து தான் அந்த செயல்பாடுகள் வரும். இப்போ பதினா பதினாறு வயது ஆகுது அவருக்கு.
ஆ
அப்போ அவர்கிட்ட அந்த மற்ற மற்ற செயல்பாடுகளும் கொஞ்சம் இருக்குது. தகப்பன் வீடி பத்துறவர் அந்த அதுகள் செய்கிறவர்.
ஆ அதுகளும் கொஞ்சம்
அது இப்போ கடைக்கு அதுகளை எடுத்துக்கொண்டு பற்றி சிலவில் நான் போய் பறிச்சு அடி எதுவும் செய்ய போனாலும் அதட்டினாலும் உங்களை அடிக்க வருவார். திருப்பி ஏதாவது கொட்டாங்களை தூக்கி கொண்டு கள்ள கள்ள எரிவார்.
ஆ
தானே பிடிச்சி அடிச்சிருவோம்ன்றதுக்காக எட்ட நின்று கொண்டு தான் கதைப்பார்.
ஆ ஆ
சிலவெல்லாம் தன்னறியாமலே ஓடிடுவார். அவரை துரத்தி கொண்டு நான் திரியணும், தேடிக்கொண்டு திரியணும்.
சரி,
நான் அண்டைய தகப்பன் வரைக்க சொன்ன கோவத்தில் நீ கூட்டி கொண்டு போ, ஆம்பளை புள்ளத்தானே கூட்டி கொண்டே வச்சிரு, நீ உடுப்பு வியாபாரம் அது தொழிலாகவும் போயிடுமண்டு.
ஆமாம். ஓ
என்னோட எல்லாரையும் நான் சாச்சி கொண்டு போகிறது என்னதுக்கு நீங்கள் நீங்கள் இருந்து வாழ வலிக்கிட்ட நீங்கள் இருந்து பாருங்கன்னுட்டு அவர் போட்டேன். இப்போ அவரால் தான் எனக்கு கொஞ்சம் துன்பம்.
ஆ
என்னட்டா நான் கூலி வேலைகளுக்கு கிடைக்கிட போகிறேன். நான் வேலை விட்டுட்டு அப்புறம் இந்த ஒரு ஒரு கொஞ்ச நேரம் விடிய போய் பின்னத்துக்குள்ள வாரக்குள்ள அந்த பெரிய டிவியை போட்டு உடைச்சிட்டேன்.
போகிறோம். ஆ
அப்போ உள்ளுக்கு இருக்கிற அந்த அல்மாரி, கடைக்கு இருக்கிற அல்மாரி வந்து எனக்கு என் கூட பிறந்த சகோதரன் தான் கடை வச்சிருந்தவ.
ஓ ஆ
அது அவள் அறுபதாயிரம் ரூபாய்க்கு எடுத்ததான். அது சும்மா கடை இப்போ பூட்டி இருக்கிறதால அதை கொஞ்ச நாளைக்கு பாதுகாப்புல உங்களோட கடையில் போ இருக்கட்டும்னு தந்தவா.
ம்
தச்சல அதை உடைச்சி விட்டாண்டா நான் அதுக்கு எழுபதாயிரம் ரூபா கட்ட வேண்டிய வேறு. அப்படி ஒரு சூழ்நிலைமையால் எங்கேயும் போக இல்லாமல் அவரையும் வச்சோண்டு பேசாமல் இருக்கிறேன்.
அதுதானே என்ன.
என்ன செய்யறது?
ஆ அதுவும் ஒரு நிம்மதி இல்லை இல்லாத ஒரு வாழ்க்கை மாதிரி இருக்கு.
அதுக்காகத்தான் நான்
நான் உங்களுக்கு இப்போ அவரை விட்டுட்டு தனியாக எங்கேயும் போனாலும் வே- பிள்ளைகளும் என்ன நடக்கும்?
இப்போ நான் நேற்று ரெண்டு மூணு பேர் இந்த எலெக்ஷனுக்கு நாங்கள் காசு தன் வா தாரோம் என்று கூப்பிட்டும் கூடி நான் என்ன பிரச்சனைன்னு அவரை கூட்டி கொண்டு தான் போனேன்.
ஆ
நான் ஏன்னா நான் அங்கேருந்து வர்ற கிடையில இங்கே நான் கணக்கை வேலையில் பார்த்துடுவேன். மற்ற சகோதரங்கள் இருக்க பயப்படுதாண்டே. நான் ஏஜி ஆஃபீஸால் போய் வரைக்க தமக்கே அடித்து போட்டுட்டார் பெரிய ஒரு கருக்கு மட்டையால்.
ஆ
அவள் பயப்படுறான்னு நான் நிற்க மாட்டேன்னு. மற்றது இந்த சின்னவாவை விட்டுட்டு போகிற பிரச்சனை அவற்றை மற்ற பிரச்சனையும் இருக்குது. அப்படி ஒரு செயல்பாடு இருக்குது.
ஆ
அப்போ அவள் அவள் பொம்பளை பிள்ளைகள் இல்லோ, இப்போ நான் அவரை எங்கே போனாலும் கொண்டு தான் தெரியணும். அப்போ அவரை ஒரு பாதுகாப்பில் விட்டு ஒரு கொஸ்டலாக இருந்தாலும் சரி எங்கே இருந்தாலும் விட்டு ஒரு மாதம் மாதம் போய் பார்க்கக்கூடிய உதவி என்றால் ப சொல்லியிருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்
விசேட கல்வியால் கச்சேரியில் அதை பதிவு மேற்கொண்டு தாங்கள் இப்போ கச்சேரி ஊடாக அந்த பிள்ளைகளை செய் எடுக்கிற மாதிரி செஞ்சு இப்போ நடத்தி கொண்டிருக்கணும்.
எடுக்கிற மாதிரி
அது தெரியாத எனக்கு இங்கே சேர்த்த புள்ளி ஒன்று சொன்னது. அதை இப்போ நாளைக்கு கூட்டிக் கொண்டு கதைச்சி பார்ப்போம்ன்ட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ பார்ப்போம். அதையும் காய்ச்சி பாருங்க. காய்ச்சி பார்த்தா அது உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸாக இருக்குமே என்ன.
எட்டு மணிலேருந்து அஞ்சு மணி மட்டும் அவற்றை இதாக இருக்குமா. சில தாய் தகப்பன் நிறையவே இல்லாத ஆட்கள் அதை அங்கே வச்சு நின்று செய்யணுமா.
ம்
இப்போ நான் நிப்பாட்டிட்டு வந்தாலும் கிழமையில ஒரு இதில் தானே போய் பார்த்து கொண்டு வரலாம்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி ஒரு உதவி கிடைக்குமெண்டா அவரை நிப்பாட்டலாம். இல்லை நான் தான் எங்கே போனாலும் அனுசரித்து கொண்டு திரியணும் அவற்றை செயல்பாட்டுக்காக வேண்டி.
ம் அப்போ நீங்கள் இப்போ என்ன வீட்டின் இப்போ பிள்ளைகள் அஞ்சு பிள்ளைகள் என்ன, அஞ்சு பிள்ளைக்கும் ஒரு நாளைக்கு விடிய சாப்பாடு, மத்தியான சாப்பாடு, இரவு சாப்பாடுன்றது பெரிய ஒரு
ஓ விடிய சாப்பாடு மத்தியான சாதம் சாதாரணம் என்ன செய்கிறது, என்னால் முடிஞ்ச அளவில் சாதாரண ரெண்டாயிரம் ரூபா வேணும், மாதம் அறுபதாயிரம் ரூபா வேணும்.
ஆமாம் சாப்பாட்டுக்கு தனியாக
எந்த ஓ இப்போ சாப்பாட்டுக்கு மட்டும். ஏனண்டா அவ சின்ன ஆக்கள் இப்போ பள்ளிக்கூடம் போனால் இவ பஸ் காசு கேட்பா.
அதே மாதிரி எல்லாம் சா எல்லாம் ஆமாம்.
அவாக்கு இனி நான் சாப்பாட்டு செலவு பார்த்து அனுப்பணும். எல்லாரும் ஸ்கூல் போகிற ஆட்கள் தானே. இப்போ நேசரியில் கூட இப்போ முப்பாந்தேதி ஐயாயிரம் ரூபா எங்கள்கிட்ட இப்போ ரெண்டு பேர் படிக்கிறபடியால் மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா கேட்டிருக்கணும்.
ம் ம் ம்
ஏனண்டா அந்த சுற்றி வேலி அடைக்கிறதுக்காகவும் இவையில் அந்த உடுப்புகள் அதுகள் சம்பந்தம் அப்படி இருந்து நான் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா வரைக்கும் கொடுத்துருக்குறேன்.
ம் ஆ
ரெண்டு மூணு ஒரு கிழமையால் நான் எலெக்ஷன் முடிய அதை துவங்குவோம்னு சொன்னபடியே அதுக்கிடையில் நான் வேலை செஞ்சுட்டு தாரேன்ண்டு. நான் அதுக்காகத்தான் இந்த மாரிக்கு முன்ன மாற்றியாவது ஒரு உதவியை கேட்டு கடைக்கு சாமான் போடுவோம்ண்டு.
ஆ
அந்த கடைக்கும் என்ன பிரச்சனை என்றால் சரி இவ்வளோத்தையும் பிள்ளைகளுக்காக அந்த கடையை செய்து விட்டுட்டு போனவர் சரி அவள் அந்த பிள்ளைகளை வச்சு இவ்வளோ கஷ்டப்படுறாள் அந்த கடையை விட்டு கொடுப்போம்ண்டு இல்லாமல் தான் கட்டின கடை என்று சொல்லி அதுக்கும் வந்து வாதாடி இப்போ பிரச்சனை பட்டா போல் நான் போய் இந்த போலீஸ் ஸ்டேஷனில் என்ட்ரி போட்டு இப்போ அவைய என்ட்ரி கொடுத்தும் ஒன்றுக்கும் மூன்று தூரம் என்ட்ரி கொடுத்தும் அவர்கிட்ட என்ட்ரி எடுத்து இன்னும் விசாரணை செய்யலை.
ஆ ஆ
என்ன எங்களை ஆள் இன்ன இடத்துல இருக்கிற ரெண்டு கேட்கணும். ஆள் ஒரு இடத்துல இருந்தால் தான் இன்ன இடத்துல இருக்கிற ரெண்டு சொல்லலாம்.
ஆ ஆ ஆ ஆ அவரை பிடிச்சி விசாரணை செய்யலாமே இருக்கு அப்படி.
செய்யலாம இப்போ நாங்கள் திரியிறோம். இங்கே வந்தாலும் அந்த பிடிச்சி கொடுக்குற நிலைமையில வர மாட்டேன்.
ஆ
வந்தால் இரவு ஒரு மணி ரெண்டு மணிக்கு வந்து ரெண்டு சண்டை பிடிப்பேன்.
ஆ ஆ
அதுக்கும் இங்கே சொல்லி கொடுக்குறதுக்கெல்லாம் ஆக்கள் இருக்கணும் ஐயா. நாங்கள் அங்கே போய் போட்டுட்டு வந்து அவர்கிட்ட நிலைமையை கதைச்சாலும் சொல்லிட்டு வர்றதுக்கு ஆகலாம்.
ஆ ஆ
அது சம்மந்தமாக வந்து இந்த கதைக்க இயலாத வார்த்தைகளால் எங்களோட சண்டை பிடிப்பேன்.
ஆ ஆ ஆ
ஓ நானும் எல்லா இடத்துலையும் கதைப்பெண் கொள்ள அவருக்கு கொஞ்சம் சிங்களம் தெரியும். அப்போ நான் சொன்னேன், அவர் தனியாக இருந்து உழைக்கிறார், அவங்களுக்கு காசை கட்டி உதவியை செய்து அவர் வெண்டு கொண்டு போயிடுவார்.
ஆ ஆமாம் ஆமாம்.
எனக்கு அந்த அளவு இது டேலண்ட்ல இல்லை. அப்போ கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு போலீஸ் இல்லை, இப்போ காசுக்காக இருக்கிற போலீஸ் தான்.
ம்
அதுக்கும் பார்க்க எவ்வளோ துன்பமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இந்த பிள்ளைகள் என்னோட இருந்துட்டு போட்டும், ஒருத்தர் என்ன அடி போகிறே இல்லைன்ட்டு விட்டுட்டேன். நான் அன்றைக்கு நீங்கள் வந்தால் போல் வந்தபடியாக நான் அதை அந்த சம்மந்தமாக கதைச்சேன்னா நான் யார்கிட்டையும் போகிற குறைவு.
ம்
நான் ஜிஎஸும் பேசுகிறவ, நீ இப்படியே இருந்தால் அந்த பிள்ளைகள் பிள்ளைகள்ன்ட்டு என்ன பிள்ளை செய்ய போகிற, நீ ஏதாவது உதவியலை கேட்டு எங்கேயாவது தண்டண்டு.
ஆ ஆ
அப்போ இப்போ இந்த சிறுவன் நடத்தால இப்போ இந்த போன கிழமை சைக்கிளுக்கு போன மாதம் பதிஞ்சிருந்த யாருக்காவது ஒரு பிள்ளைக்கு நாங்கள் அந்த சைக்கிளை வழங்கி தாரோம், பஸ்ஸில் போகிற ஆட்கள் தானே அண்டு.
ம் ம் ம்
இப்போ இந்த கிழமை கூப்பிட்டு இருந்ததுக்கு நம்ம சைக்கிள் தாரண்டு.
ஆ சரி. அப்போ டியூஷனுக்கு போகிறவே ஆகள்?
அதுதான் எனக்கு. நீங்கள் டீசனுக்கு ஆக்கள் கொஞ்ச நாள் இதில் எழுகு என்று சொல்லி ஏழாம் ஒழுங்கைக்கு போனவையல்.
ஆ அது என்ன காசோ இல்லை ஃப்ரீயோ?
அதுக்கும் ஒரு இல்லாத ஃப்ரீயாக போகிறவையல். ஒரு கொஞ்ச நாள் மழை என்றுட்டு போன வருஷம் இடையில விட்டுட்டேன் முதலாம் மாதத்தோட.
ஆ ஆ
அதுக்கு பிறகு நாங்களும் அவையில போ போக வேணாம்னு நான் டீசனுக்கோ பள்ளிக்கூடத்துக்கோ ஆக்களை மறிக்கிறேன் இல்லை.
ஆ
இப்போ என்ன காரணம்ன்றா தாங்களாவே ஒரு தரும் போகினம் இல்லை. அதுதான் எனக்கு சரியான மர வேதனை.
ஏன் போகிற இல்லை டியூஷனுக்கு? சொல்லுங்கள், ஏன் போகிற இல்லைன்னு? நீங்கள் ஏன் போகிற இல்லை சொல்லுங்கள்.
என்னண்டா அங்கே டீச்சர் டீச்சராக்கள் பேசினோமா என்ன செய்யணும். நான் முதல்ல ஒருக்கா டீச்சர் பேசி போட்டாண்டு வே போக மாட்டேன்னு சொல்லி அதையும் கதைச்சி கொண்டே விட்டுட்டு வந்தேன்.
ஆ
இதில் இருக்கிற டீச்சனுக்கு போக மாட்டேன்னா வீட்டில் புத்தகம் எடுக்க மாட்டேன்னு எந்த சொல்லு கேட்குற உறவையா நான் அதையும் சொல்லி கவலைப்படுறேன்.
ம்
இப்போ தெரியாது எங்களை மாதிரி வரையக்கத்தான் உங்களுக்கு அதுண்ட நிலைமை தெரியும். எவ்வளோ பேர் அம்மா அப்பா இல்லாமல் கஷ்டப்படுதல் புள்ளியல்.
ம்
நாங்கள் உங்களுக்கு ஆறாவது ஒரு ஆள் இருந்து உதவி செய்து புள்ளியல் புள்ளியல்ன்று பார்க்குறபடியா உங்களுக்கு அந்த அளவு தெரியல. நான் எந்த ஒரு அடுபாடும் ஏன்னா கஷ்டமாக இருந்தாலும் பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாதுன்ட்டு நினைக்கிறபடியா அவைக்கு அது தெரியல.
ம்
கஷ்டப்பட்டு இருந்தால் அந்த கஷ்டப்பட்ட பிள்ளைகளுக்கு அந்த அருமை தெரியும், அம்மா கஷ்டப்படுறாவேன்ட்டு. இவைகளுக்கு ஒன்றும் இந்த எதுக்குமே கஷ்டம் இல்லாமல் நான் பிள்ளைகளை வளர்க்கணுமென்று நினைக்கிறது என்னில் தவறுன்று நான் நினைக்கிறேன்.
அம்மா கேட்குற விளங்குதா உங்களுக்கு? சிரிச்சோன்னு நிற்கிறீங்க என்ன? இப்போ உங்களுக்கு விளங்கா? நீங்கள் சின்ன பிள்ளைகளானே, நான் உங்களை பேச இல்லை.
அண்டைய கூட நீங்கள் வந்திருக்கிறீர்களண்டு எனக்கு அந்த கலாக்கா எடுத்தவா. நான் இவ்வளவு செய்து பிள்ளைகளை பார்த்தோம் ஐயா, பிள்ளைகள் தகப்பனை கண்டோட ஓடிட்டேன். ஓடி போய் வீட்டியா பின்னேரம் ஆறு மணிக்கு வந்தவர் அடுத்த நாள் எட்டு மணி போகும் மட்டும்
அம்மாவை ஏனென்று திரும்பி பார்க்கல. அப்ப அதே அப்பாவை நீங்கள் அப்பா தேவையில்லைன்னு போய் ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கும் அப்பா உங்களை பள்ளிக்கூடத்துக்கு செலவழிச்சதோ பார்த்ததோ ஏதோ இல்லை. நான் இவ்வளவு பிரச்சனைக்குள்ள உங்களை நான் சோர்த்தந்து வளர்த்தும் எனக்கு புரோசனம் இல்லை அந்த பிள்ளைகளால். அதுகள் ரெண்டும் குழந்தைகள். நீங்கள் வயதுக்கு வந்த நீங்கள் அவருக்கு பயந்து கொண்டு போறீங்க. நான் இவ்வளவு காலம் கை தொட்டு அடிக்கக்கூடாது பிள்ளைகள் என்று வளர்க்கிறபடியே எனக்கு பயம் என்றது இல்லை. சிலவளை எய்த்து கதைச்சிருவினம் எனக்கு மன ஏன் இதுகளோட இருப்பானே, பேசாம செத்துட்டா ஒரு சோழியும் இல்லை. அவரே உழைக்கிறவரே விட்டு பிரிஞ்ச போது நான் உழைக்காத நானே வச்சு இவ்வளவு பேரை உங்களை கொண்டு இருக்கிறேன்னு சிலவளை பேசி போட்டு என் மனதை அடக்கி கொண்டு பேசாம இருந்துடுறது.
என்ன பிள்ளைகள் அம்மா அழுகிறது தெரியுதா உங்களுக்கு? ஆ, அவ என்ன சும்மா அழுகிறான்னு நினைக்கிறீங்களா?
நான் இப்போ சிலவளை வைக்காததான் சொல்லியிருக்கிறேன்.
சொல்லுங்க.
கடை அப்படியே இருக்கட்டும், நான் வீட்டில் ஒரு அம்மாவை ஒழுங்குபடுத்தி விட்டுட்டு எங்கேயாவது வீட்டு வேலையை கேட்டு போய் நான் லோனை கட்டணும், நான் அந்த யாருக்கும் கடமையாகக்கூடாது, எந்த கஷ்டம் என்னோட இருக்கணும். நான் லோன் எடுத்தவே விட மாட்டேன்னு தானே, அதனால அந்த வட்டி ஏறினா அது எனக்கு சரியானது. அப்போ நான் சில பேர் பேரிட்டு அந்த கதைக்கிறாக்கிட்ட அதைத்தான் கேட்குறேன். நான் சில வேளை வேலை அதைத்தான் இப்போவும் நான் அங்கேருந்து வந்து இந்த பிள்ளை டிவியை போட்டு உடைச்சு தான் அது இதை செஞ்சுட்டான் என்ன அடி செய்த நீங்களண்டா இவையில் நாங்கள் ஒன்றும் செய்யலம்மா, அவனா போட்டு உடைச்சிட்டானுண்டு அங்கங்கே எல்லாம் கிடந்தது. நான் இப்போ எல்லாம் புறக்கி கழுவிட்டு சமைப்போம் என்று யோசிச்சுட்டு பேசாமல் இருக்கிறேன்.
என்ன பிள்ளைகள் என்ன செய்ய போகிறீங்க? டியூஷனுக்கு போக மாட்டீங்களா? இப்போ டியூஷனுக்கு காசு தந்தாலும் போக மாட்டீங்களா? ம், டியூஷனுக்கு காசு தந்தால் போவீங்களா?
தன்னை பற்றி சொல்கிறோம்னு சொல்லு போகட்டும் அவன்னு சொல்லு.
ஆ ஆ விளங்குதா? அம்மாவோட கஷ்டம் உங்களுக்கு விளங்குது தானே? இப்போ அப்பா எப்படி என்று எனக்கு தெரியாது, அவர் நல்லவரா கெட்டவரா எனக்கு தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும். அப்போ நான் அவரை பற்றி தெரியாமல் நானும் அவரை பற்றி குறையாக சொல்லல. இப்போ
ரெண்டு வருஷ ரெண்டு மாதம் கொண்டே வச்சிருந்தவர் என்னோட கோபிச்சு கொண்டு. அப்போ அப்பாட நிலைமைய அவ இவே நாலு பேரும் அங்கே இருந்துச்சு, மூத்தவாவை தவிர மற்ற நாலு பேரும் இயலாதவரும் இவாவும். அவர் கதைக்க பேச தெரியாட்டி அவற்றை நிலப்பாடு முழுக்க இவாக்கு தெரியும். ஏண்டா இவா நாலு ரெண்டு மாதம் அவரோட போய் நாலு பேரை கொண்டு வச்சிருந்தவர்.
ஆ
பெத்தவனுக்கு புள்ள வளர்க்க தெரியுமாம்ண்டு. அப்போ அவர் என்னண்டு பார்த்தவர் வச்சவர்ன்றது இவாக்கு தெரியும் தானே.
ம்
இப்பவும் வந்தோன்னே ஓடிடுவினாம், ஆக்கள் என்னட்ட வர மாட்டேனாம். அதை நான் சொன்னேன், அப்பா இருக்கிற இடத்த தெரிஞ்சா பிள்ளைகள் பாசம் தானே.
ம்
உண்ட அப்பா வந்து உங்களோட இருக்கலாம், என்னட்ட கதை காட்டியும் அப்பா வந்து பிள்ளைகளோட இருக்கலாம் தானே.
ம் ம்
அவர் என்னண்டா பிள்ளைகள் வளர்ந்த பிள்ளைகள், என்னதான் இருந்தாலும் சாப்பிடக்கூடிய பிள்ளைகள், அவருக்கு தெரியும் எல்லாரையும் படிக்க வைக்கணும், செலவு கூட கண்டுட்டு எந்த குணம்.
ம்
ஆனால் இவ்வளோ காலம் கல்யாணம் செய்து இருபது வருஷம் எவ்வளவுதான் பிரச்சனையாக இருந்தாலும் எங்களை இவ்வளோ காலத்துக்கும் ஆள் விட்டு போனதோ பிரிஞ்சதோ இல்லை.
ம்
அவருக்கு என்ன நடந்ததுன்று இறைவனொருத்தனுக்கு தான் தெரியும், எங்களுக்கு தெரியாது.
ம்
சில பிரச்சனைகளால் ஆள் பிரிஞ்சிருக்கிறார், அதுக்காக வேண்டி நாங்களும் தேடி போகல, அவரும் தேடி வரையில்லை. எங்கள்கிட்ட வந்தால் சண்டை, இந்த வளவுக்குள்ள வரைக்கும் ஆள் சண்டையோட தான் வருவேன்.
ம் ஆ
நான் அதுக்காக வேண்டிய கதைக்கிறேன் என்ற பிள்ளைகள்லாம் வயதுக்கு வந்த பிள்ளைகள் அவற்றை செயல்பாட்டை பாருங்க.
ஏய்
அவரை பற்றி கதைக்கிறோம்ண்டு அவர் இப்படி தான் செய்கிறவர்.
என்னடா ஏன்டா கதவுல அடிக்கிற?
யாரும் கூப்பிட போட்டான், அதுக்கால போவார் இதுக்கால போவார், அட்டி எல்லாம் விட்டேன்.
ஆ கதவுலெல்லாம் அடிச்சு விட்டாக்கிறார் என்ன பெற்ற ஆள் இதுதானே.
ம்
நான் நாள் வந்தோடனே பார்க்க ஏதோ கொஞ்சம் இதான ஆள் மாதிரி சின்ன படியன் மாதிரி இருந்தேன்னு ஜோதிச்சேன்.
அவரால் தான் நான் இப்போ எங்கேயுமே போக இல்லாதபடியாக விட்டு விட்டுட்டு பேசாமல் இருக்கிறேன்னு சொல்ல கத்திய குடல் எழுதிட்டு எங்களை வெட்ட தெரியுவேன் பொத்தி கொண்டு ஆறு ஆறு மாம்பிள்ளை எல்லாரும் தெரியாத ஆக்களை அதட்டி வா தம்பி என்று நான் இந்த கூட்டி கொண்டு போய் எங்களை ஏதாவது சொல்லிட்டு போனால் சரி, இல்லையோ ஆளு கோவம் கொண்டுருவேன்.
ஆ ஆ ரைட். வணக்கம் உறவுகளே, வன்னி நண்பன் யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி. அதன்படி இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிவபுரம் என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். உண்மையில் வந்து இந்த அக்காட குடும்ப நிலவரம் சம்மந்தமாக அந்த அக்காவே தன்னுடைய வாயால் வந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருந்தவா. உண்மையே எனக்கு அதை கேட்க வந்து என்ன சொல்கிறேன்னே தெரியல. அந்த அக்காவுக்குள்ள மனசுக்குள்ள நிறைய வடுக்கள் வலிகளோட வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் கணவரும் வந்து பிரிஞ்சு போய் அவரும் வந்து குடும்ப பொறுப்புகளை ஏற்காமல் அவர் தன்ற பாட்டில் வந்து திரியிறதால வந்து அஞ்சு பிள்ளைகள், அந்த அக்காவுக்கு வந்து அஞ்சு பிள்ளைகள் பாருங்க. மூத்த பிள்ளைக்கு வந்து ஒன்பதாம் ஆண்டு படிச்சுட்டு இருக்கிறா, கடைசி பிள்ளைக்கு வந்து மூன்று வயசு. இப்போ இந்த அஞ்சு பேரையும் வந்து சாப்பாடு நாலாந்தம் சாப்பாடு கொடுக்குறதுன்றது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம். கடைக்கு வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபா லோன் எடுத்து இப்போ கடையை வந்து சும்மா சின்னனா செஞ்சு கொண்டிருக்கிறா. அப்போ அக்கா வந்து பிரதானமாக வந்து இந்த இடத்துல வந்து இன்றைய கூப்பிட்டதுக்கான காரணம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கடை வந்து செய்து கொண்டிருக்கிறா, அதுவும் லோன் எடுத்து செய்து கொண்டிருக்கிறா. அப்போ மாதம் பத்தாயிரம் ரூபா கட்ட வேண்டிய தேவை இருக்குது. இப்போ அவ கேட்குற விஷயம் என்னென்னு சொன்னால் எனக்கு இந்த கடைக்கு வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மேலதிகமாக சாமான்களை வந்து போட்டு தந்தீங்கன்னு சொன்னால் தான் அதன் மூலமாக வந்து அந்த சாமான்களை விற்று ரொட்டேட் பண்ணி ஏதோ ஒரு வகையில் வந்து அந்த கடன்களை, அதாவது மாதம் மாதம் அந்த பத்தாயிரம் ரூபான்ற ரீதியில் வந்து அந்த கடன்களை வந்து அடைச்சி கொள்ளலாம்னு சொல்லி கேட்டிருந்தவா. அதே நேரம் அந்த சாமான்கள் போடுறதோட தனக்கு ஒரு இருபதனாயிரம் முப்பதனாயிரம் வந்து மேலதிகமாக அதை தந்தீங்கன்னு சொன்னால் அந்த லோனுக்குரிய காசை கட்டி அதை கொஞ்சம் குறைச்சிடலாம்னு சொல்லி அவள் தன்னுடைய மிக முக்கியமான தேவையாக சொல்லியிருந்தவா. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த படிக்கிற பிள்ளைகள் அவைக்கும் வந்து ஒரு பாடசாலைக்கோ அல்லது வந்து டியூஷன் காசுக்கோ வந்து நாங்கள் மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து கொடுத்தாலும் அந்த ப பிள்ளைகளுக்கு வந்து வளர்ந்து வர பிள்ளைகளுக்கு வந்து ஒரு ஆறுதலாக இருக்கும்ன்றதான் என்னுடைய வேண்டுகோள். அதே நேரம் அந்த அக்கா நிறைய விஷயங்களை கவலைப்பட்டு சொல்லியிருந்தவா. ரெண்டு பேருமே பெரியாக்கள் வயசுக்கு வந்துட்டினோம். ஆனால் அம்மாட அம்மாட கண்ணீர் அம்மாட வலி ஒன்றும் உங்களுக்கு விளங்குது இல்லைன்னு. அப்பா திடீர் ரெண்டு இடைக்குள்ளே வந்து உங்களுக்கு சாப்பாடு சாமான்கள் அதில் வாங்கி தந்தோடனே அதான் கதி அதான் இதன்னு சொல்லி அப்படி ஓடாங்க. நான் அதுக்காக உங்களோட அப்பா வந்து குறை சொல்ல வரையில்லை. அவர் என்ன மாதிரியோ என்னன்னு சொல்லி எனக்கு தெரியாது. ஆனால் உங்களோட கூட இருக்கிறா, உங்களோட வாழ்ந்து கொண்டு இருக்கிறா, அவள் வந்து பக்கத்தில் இருக்கேக்க
நானும் சொல்ல இல்லை ஐயா, என்ன நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பெற்ற நாங்கள், அப்பாவோட போகாதீங்க வராதீங்க கதைக்காதீங்கன்னு சொல்ல இல்லை.
ஓ ஆமாம் ம்
அப்போ அந்த அப்பா தான் வேணுமென்று அவர் என்ன சொல்லி வச்சிருக்கிறாரோ தெரியாது. அவர் பக்கம் போனால் இவ ஒரு தரம் என்னுடைய தமக்கையோடைய கதைக்கிறேல்ல நாலு பேரும், அவ்வளோ பயம்.
பாரி நம்ம கதைக்கிறேன் இல்லையா?
ஒருக்கா நீங்கள் சும்மா யோசிச்சு பாருங்க, அம்மா ஒரு ஒரு மாதம் உங்களை விட்டுட்டு போயிட்டாண்டா நீங்கள் உங்களோட நிலைமையில யோசிச்சு பாருங்க. உங்களோட உங்களோட அப்பா வந்து அஞ்சு பேரையும் பார்ப்பார். அஞ்சு பேருக்கும் ச மூன்று நேரமும் சாப்பாடு போட்டு அது ரெண்டு போட்டு
ரெண்டு மாதம் கொண்டே வச்சிருந்துட்டு பார்க்க இல்லாம தான் இதே அம்மாட்ட கொண்டாந்து விட்டுட்டேன்.
பார்க்க இல்லாமல் கொண்டு வந்து விட்டுருக்கிறாருன்னு சொல்லி அம்மா சொல்கிறா. அப்போ யோசிச்சு பாருங்க, அதுவும் ஒரு ஆளையா எல்லாரையுமா?
நாலு பேரையும், அவ சின்னாக்களையும் மூத்தவாவை என்னையும் தவிர மற்ற நாலு பேரையும் கொண்டே வச்சிருந்தவர்.
நாலு பேரையும். ஆ கொண்டே வச்சிருந்தார்.
அப்ப இவாக்கு தெரியும் அவர் எப்படி பார்த்தவர் கொண்டே வச்சிருந்தவர்.
ஆ
அதுவும் இப்ப அவ அவர் இருக்கிறவாவோட தான் கொண்டே வச்சிருந்தவர். அவ என்னண்டு பார்த்தவா இப்படி செய்தவாண்டா இவைக்குத்தான் தெரியும்.
ஆ ஆ அவர் இப்போ இன்னொரு திருமணம் முடிச்சிட்டேரா?
ஓ ஓ முடிச்ச மாதிரி தான் அவாவோட தான் இருக்கிறேன்.
ஆ முடித்த மாதிரி. ஆ அவருக்கு அவருக்கு பிள்ளை இருக்கா ரெண்டாவது?
இல்லை இல்லை அவைக்கு இல்லை.
ஆ சரி. அப்போ நீங்கள் அம்மா அம்மா யோசிச்சு உங்களை சின்ன பிள்ளைகளுக்கு நான் இப்படி சொல்லக்கூடாது. இப்போ அம்மா இப்படி விட்டுட்டு இன்னொரு கல்யாணம் முடிச்சுட்டு போனால் உங்களோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. உங்களை எல்லாம் யார் பார்க்குறது, உங்களுக்கு யார் சாப்பாடு தர்றது யோசிச்சு பாருங்க. நீங்கள் ஒரு கொஞ்சம் ரெண்டு மாதமாக அங்கே அப்பாவோட போய் நின்று நீங்கள் தானே. நான் அப்பா குறை சொல்ல வேற இல்லை, இல்லை அது அங்கே போய் நிற்க.
நாங்களும் அவரை குறை சொல்றே இல்லை.
ஓ
ஏனென்றால் அவர் இவ்வளவு காலமும் என்னதான் பிரச்சனை என்றாலும் எங்களோட இருந்தவர்.
ஓ
அவருக்கு என்ன இப்ப கோயிலுக்கு கோயில் போட்டி இருக்குன்னு தானே, அவருக்கு மேதும் மாறும் செய்து விட்டார் எங்களை விட்டு விலகினவா.
ஆ அவர் அந்த கோயில்களில் அந்த இதுகள் செய்கிறேன்னு சொல்லி சொன்னீங்களே, என்ன என்ன செய்கிறாரு?
ஓ அவர் கட்டு சொல்றவர். அங்க பின்ன கோயில் இருக்கும் ஆள் வச்சு கட்டுகள் சொல்லி நல்லா இருந்தவர்.
ஆ ஆ அந்த கட்டு இதுகள் சொல்லி.
அவர்கிட்ட சில வாழத்தை அந்த தொட்டியும் கட்டினவர் தான் செய்து இந்த கடைகளையும் செய்யணுமெண்டு.
ஆ ஆ ஆ
அப்ப இந்த நியாயமான கோயில்கள் இருக்கிறபடியே எல்லாம் மாந்திர அவங்களுக்கு அவங்க போட்டியல் இருந் இருந்து அவரை ஏதோ செய்து இந்த வளவுக்கு விதைக்கே சண்டையோட தான் வர பெருசாக வாரு இல்லை.
ஆ அந்த மாந்திரீக விளையாட்டுகள், அந்த போட்டிகள் அப்படியா?
எங்களை எங்களை கண்டாலே கீரியும் பாம்பு மாதிரி நிற்கிறேன். கேட்டா சொல்லுவார், நீ தான் உங்களோட ஆக்களை வச்சு ஏதோ செய்துட்டேன்.
ஆ
நாங்கள் செய்த கடவுள் தான் நான் சொல்றேன். இருபது வருஷம் வாழ்ந்த உங்களுக்கு நாங்கள் ஏன் செய்ய போறோம்? இவ்வளவு காலம் செய்யலை, இனி செய்து.
ம்
அவருக்கு ஐம்பத்தி மூணு வயது, எனக்கு இப்பதான் முப்பத்தெட்டு வயது. இவ்வளவு வயதுக்கு குறைஞ்சாலும் நான் குறைஞ்சிருந்து செய்தாலும் ஆனா நாங்கள் இவ்வளவு காலம் செய்யல. அப்படி ஒரு இதை நாங்கள் செய்திருந்தாலும் இறைவன் ஒருத்தன் இருக்கலாம். அப்படி என்ன நாங்கள் செய்திருந்தா நீ மந்திரவாதி தானே.
ம் ஓ
மற்றவைக்கு நல்லதை செய்யும் போது நீ பார்த்து இன்னொரு சரி நீ தான் பார்க்க இல்லாட்டி இன்னொரு கோயிலில் போய் பார்க்கலாம் தானே. நாங்கள் செய்திருக்கிறோமா வேறு யாரும் செய்திருக்கிறீனமா என்றா பார்த்து அதை வெட்டி கழிச்சு செய்து இந்த மனுஷி பிள்ளைகளோட நீ வந்திருக்கலாம் தானே.
ம்
பொம்பளை தான் ஆம்பளைக்கு போய் பயந்து போயிருப்பேன், இது ஆம்பளையில எங்களை விட்டுட்டு போயிருக்கிறாய்.
ம்
அப்ப நான் என்னத்தை சிந்திக்கிறேன், உனக்கு என்ற பிள்ளைகளையும் என்னையும் பா பார்க்க கொஞ்சம் என்னண்டா காசு கொஞ்சம் கூட முடிஞ்சிடும், செலவு கூட முடியும்.
ம் என்றது முடியும்.
நான் பார்க்க இயலாத வயது வந்து பார்க்க இயலாத காரணத்துக்காக எங்களை விட்டு நீ பிரிஞ்சிருக்கிறேன்னு தான் என்ற மன குறிக்கோள்.
ம்
அதுக்காக வேண்டி நான் என்ற பிள்ளைகளை விட்டு போக போறேன் இல்லை. அந்த பிள்ளைகள் செய்யறதையும் அவர் நடத்துகிற நடத்தையும் வச்சு பார்க்க நான் ஏன் இருப்பான் என்ற ஒரு பிரச்சனை. நான் நேற்று கூடி இந்த பிள்ளைகள் நான் அதுக்காக தான் அந்த விட்டு பிரியலாத ஒரு அப்படி இருந்து நான் ரெண்டாயிரத்தி பதினாலு இவரோட அப்போ மூன்று பேர் இவாவும் அவரும்
சரி, அப்படி யோசிக்காங்க அக்கா.
அவ மூத்த மூன்று பேரும் இருக்கைக்கே விட்டு விட்டு ரெண்டு பேரும் சண்டையில் நான் வெளிநாட்டுக்கு போயிருந்தேன். நான் மீ வாரே இல்லைன்னு போயும் என் பிள்ளைகளுக்காக வேண்டி அம்மா இல்லாத பிள்ளைகளாக சொல்லக்கூடாது சனம் என்றதுக்காக வேண்டி திரும்பவும் வந்தேன்.
திருப்பி வந்து நீங்கள்.
அதுக்கு அதைத்தான் மீண்டும் வைக்க சொல்கிறேன். நான் அப்பா செய்த ஒரு சில வா பிரச்சனையால் அம்மா பிரிஞ்சு போயிருந்தேன் நான் தான் அவர்கிட்டயே. ஆனால் மீண்டும் நான் உங்களுக்காகத்தான் வந்தேன். நான் நான் இப்பவும் போக தெரியாம வண்டியில் பாஸ்போர்ட்டை புதுப்பிச்சு கொண்டு நான் அப்பா தான் போயிருந்தாலும் அம்மாவுக்கு தான் தெரியும் பிள்ளைகள் தருமை.
ம்
நான் எந்த எத்தனையோ பிள்ளைகள் தாய் இல்லாமல் பிள்ளைகள் என்ன கஷ்டப்படுதுண்டு நான் எத்தனையோ இடத்துல பார்த்துருக்கிறேன்.
ம்
நான் எத்தனையோ இடத்துல வீட்டுக்கு வேலைக்கு போய் இருந்திருக்கிறேன்.
ம்
அதில் படுற கஷ்டங்கள் துன்பங்கள் வீட்டு வேலையென்றா சும்மா இல்லை, நாங்கள் சும்மா இருந்து சம்பளம் தர மாட்டான் யாருக்குமே. நாங்கள் படுற கஷ்டம் ஒவ்வொருத்துக்கும் இறைவனுக்கு தான் தெரியும், அது யாருக்கும் தெரியாது. நான் அதைத்தான் வேகி சொல்ல சிலவளை என்னட்டே எடுத்து கதைச்சிருந்த நீ வா போன்று கதைக்கிறது எனக்கு எப்பவுமே பிடிக்கிறதே இல்லை.
ம்
அவை இப்போ ஒரு குறுகிய கால் என்னட்ட தேவையில்லாமல் எல்லாம் கதைச்சிருவினம்.
பிள்ளைகள்.
ஓ அவர் கதைக்கிற மாதிரியே கதைச்சு போயிடுவினம்.
ம்
அதுக்காக வேண்டி எனக்கு சரியா மண் வந்து போகிறேன் நான் நினைக்கிறது.
ம்
நானே எந்த அம்மா அப்பாட்ட இப்படி ஒரு வார்த்தையை நான் கதைக்காத நான் எந்த பிள்ளைகள் எனக்கு இப்படியான கேள்விகள் எல்லாம் கேட்குது. நான் வேலை விட எனக்கு மேலதிகமான மன வேதனை என்னன்ட்டு அவரில் தான்
ம் ம் மூத்தவர் அவர்கிட்ட செயற்பாடு.
இப்போ கேட்டு கொண்டிருக்கிறேன். நீங்கள் எப்போ வெளியே போகலன்னு பார்த்துட்டு இருக்கிறேன். இப்போ கத்திய உடலையே தூக்கி எங்களை திரட்டி கொண்டு திரிவார். அவருக்கு பயந்து நாங்கள் தூ ஆனால் பிடிச்சி அடிச்சிருவோன்னு கிட்ட நிற்க மாட்டேன்.
ஆ
மண்ணுகள் கல்லுகளால் எல்லாம் எறிவார். யாராருக்கு படுது யாராருக்கு வைக்குதுன்னு தெரிகிறே இல்லை.
சரி அக்கா, கவலைப்படாதீங்கள்.
சரி ஐயா.
பிள்ளைகள் சிரிக்கக்கூடாது என்ன. அம்மா இவ்வளோ என்னட்ட சொல்கிறதுக்குரிய காரணம் உங்களை வந்து மாட்டி விடணும், உங்களை வந்து குற்றம் சொல்லணுமெண்டு இல்லை. அவன் அந்த வலியை வந்து இப்போ இப்போ நானும் இதில் விளையாடி அவள் கத்தி கத்தி கொண்டு இருப்பா. உங்க நீங்கள் அம்மா வளமையாக கத்துறான்ற மாதிரி தான் நீங்கள் திரிவீங்க. இப்போ இந்த இடத்துல அவள் என்னட்ட அந்த அழுது புலம்பி சொல்லிக்க அவள் அந்த வலியை தான் சொல்கிறா. இப்போ உங்களுக்கு இந்த வயசில் நான் சொல்கிற அட்வைஸும் சில நேரம் விளங்காது. ஆனால் ஒரு கட்டத்தில் நீங்கள் யோசிப்பீங்க யோசிப்பீங்க நீங்கள் இன்னொரு அஞ்சு பத்து வருஷத்தில் நீங்களும் ஒரு அம்மாவாயிருவீங்க. இப்போ உங்களுக்கும் பிள்ளைகள் வந்து இப்படி குழப்படி விட்டு உங்களோட பேச்சுகளை வந்து கேட்காம போய்க்க உங்களுக்கு அது விளங்கும் என்ன. சரி, இப்போ அண்ணா சொல்கிறது.
அவருக்கு எங்கட இனஞ்சனமோ அவற்ற இனஞ்சனமோ ஆறு மயலட்டையில பதிவுகளுக்கோ அப்படி இப்படி ஒரு தரம் வளவுக்கு வரக்கூடாது ஐயா.
ஆ
வாராக்களை தேவையில்லாமல் பேசி களைச்சி போடுவேன்.
ஆ
வளவுக்கே வரக்கூடாது, சந்தேகமும் இருக்கு.
ம் ஆ
வாராக்களை தேவையில்லாமல் கா சாட்டி கதைக்கிறதால ஒரு ஜிஎஸ் கூட வர மாட்டேன். ஜிஎஸ்க்கு தெரியும் மற்ற செயல்பாடுகள் இந்த தீய அமைப்புகளுக்கு தெரியாதுக்காக வேண்டி எந்த ஒரு உதவி திட்டம் வந்தாலும் வீட்டை அனுப்ப மாட்டேன்.
ம் ம்
நம்ம எங்களை அங்கே அன்றைக்கு நீங்கள் வந்து வந்துடு வாரியலாம்னு சொல்லியும் கூட எனக்கெல்லாம் அங்கே தான் கூப்பிட்டு இருந்தவாங்கல்ல.
ஆ
அந்த வீட்டுக்கு இவர் வந்து வே நாலு பேரையும் கூப்பிட்டு என்னோட ஒன்றும் கதைக்கலை. இவ வந்தோடனே அங்கே கோயில் பக்கம் தான் நின்றுட்டு போனவர் அண்டு ஃபுல்லாக இவேலும் போய் இருந்ததால் நான் ஒரு ஆளோட வந்து உங்களோட கதைச்சு வேலை இல்லைத்தானே, அதுக்காக வேண்டி தான் நான் சொன்னேன் நீங்களா வேலை வேறு இடத்த அனுப்புங்க, எந்த ஒரு நாளைக்கு பார்ப்போம்.
ஆ ம் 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 சரி, ஓகே உறவுகளை, நாங்கள்
அண்டு
ஓம் ஐயா.
இந்த முடிவு கட்டத்துக்கு வந்துட்டோம். ஏற்கனவே நிறைய விஷயங்கள் கதைச்சிட்டோம். உங்களுக்கு நான் நிறைய சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அக்காட வழிகள் வட இதுகள். ஆனால் அப்படி இப்படி பிரச்சனைகள் தொடர்ச்சியாக இருந்தும் அவள் வந்து சாதிக்கணும், அதாவது சாதிக்கணும்னு சொல்லி தான் தான் உழைக்கணும், தன் பிள்ளைகளை பார்க்கணும், தன் கடன்களை முடிக்கணும்ன்ற ஒரு எண்ணத்தில் வந்து அவள் தொடர்ந்து முயற்சிச்சு கொண்டிருக்கிறா. அப்போ நாங்கள் அவள் வந்து ஒரு கொஞ்சம் ஏற்றி எங்களோட கையை கொடுத்து ஒரு கொஞ்சம் ஏற்றி விட்டோம்னு சொன்னாலே அந்த அக்கா முன்னுக்கு வந்துடுவா. ஏதோ இந்த பிரச்சனைகள்ன்றது எனக்கு தெரிஞ்சு இப்போ போய போகிறது இல்லைன்றான் இந்த இந்த மனமும் சொல்லுது. அப்படி இருக்க இந்த கடன் நெருக்கடி மட்டும் இருக்க அவாக்கு இன்னும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், இன்னும் ஒரு மன அழுத்தங்கள் அதுகள் இருக்கும். அப்போ நாங்கள் அதை வந்து ஒரு கொஞ்சம் நிவர்த்தி செஞ்சு கொடுத்தோம்னு சொன்னால் அந்த அக்காவுக்கு பெரிய உதவியாக இருக்கும். எனவே பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் அந்த அவ அந்த அக்காட கடை இந்த இந்த கடை வந்து நான் இடைக்கு உங்களுக்கு சின்ன கிளிப் ஒன்று காட்டுவேன். இந்த கடையில் போட்டுருக்கிற குறி குறிப்பிட்ட அளவு சாமான் தான் அதில் போட்டிருக்கிறேன். அப்போ நாங்கள் கொஞ்சம் சாமான்களையும் வந்து போட்டு கொடுத்து அவாவுக்கு ஒரு சின்ன தொகையை வந்து கையில் நாங்கள் கொடுத்தோம்னு சொன்னால் அவள் அடுத்த கட்டம் நோக்கி முன்னோக்கி போவான்றதான் என்னுடைய வேண்டுகோளும். அந்த அக்கா நான் உறுதிப்படுத்துகிறேன், அந்த அக்கா வந்து அதை செய்து முடிப்பா, அவள் வந்து அதில் ஒரு வெற்றி காணுவான்னு சொல்லி நான் நம்புகிறேன். எனவே பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் நிச்சயம் நீங்கள் நினைச்சா முடியும். என்னோட தொடர்புகளை மேற்கொள்ளுங்க. அந்த உதவியை ஏற்படுத்தி கொடுக்க நானும் தயாராக இருக்கிறேன். சரி, நன்றி அக்கா, போயிட்டு வரேன்.
ஓம் ஓம் ஐயா.
தங்கச்சியாக்கள் பாய். நல்ல பிள்ளைகளாக இருக்கணும், சரியா? நீங்கள் நல்ல பிள்ளையாக இருந்து நல்லா படிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு படிக்கிறதுக்கான உதவி உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் செய்வேன். சரி, அம்மாவோட வந்து வாய் காட்டாமல் குழப்படி விடாமல் இருக்கணும், அனுசரித்து போகணும். அம்மாவோட நான் ஃபோன் கேட்பேன், கேட்பேன் உங்களை பற்றி. பிள்ளைகள் என்ன செய்யணும், படிக்கணுமா இல்லையா, வாய் காட்டுறீனமா குழப்படி விடணுமான்லாம் கேட்பேன். சரியா? நீங்கள் நல்லா இருக்கிறீங்க, அம்மாவுக்கு ஒத்துழைப்பாக இருக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையானதுகளை நான் வேண்டி தருவேன். சரியா? ஓகே, போயிட்டு வரேன். Thank you all of you.